Good afternoon friends. பகவான் ஸ்ரீ அரவிந்தரின் சாவித்ரி ஒரு மந்திர திறவுகோல் பாகம் நான்கு, Canto three Satyavan and Savitri தொடர்ச்சி. தூய்மத்சேனன் என்ற அரசர் தன்னுடைய கண் பார்வை தெளிவாக இருந்த நாட்களில் சால்வா என்னும் நாட்டை ஆட்சி செய்து வந்தார். கானகத்தின் இந்த உயரங்களுக்கு அப்பால் உள்ள அனைத்து நிலப்பரப்புகளும் அவருடைய ஆட்சிக்கு உட்பட்டவைகளாக இருந்தன. பசுமையான அந்த நிலப்பரப்புகள் அங்கு வீசுகின்ற காற்றுகளுடன் நம்பிக்கையோடு உரைவாடியவாறு தங்களுடைய நாட்களை கழித்தன. இந்த நிலப்பரப்பானது தெற்கு பகுதியின் சொர்க்கங்களை நோக்கி திரும்பியவாறு ஆழ்ந்த சிந்தனையில் லயிக்கின்ற மலைகளில் சாய்ந்தவாறு இருக்கின்றன. ஆனால் வளமை வறுமை என்னும் பாகுபாடற்ற விதியானது அவளுடைய மூடி பாதுகாக்கும் கரத்தை விலக்கிக் கொண்டது. வலிமை பொருந்திய அந்த மனிதரை அவருடைய பாதங்களை உயிர்கொண்ட இரவானது சுற்றி சூழ்கிறது. சொர்க்கத்தின் ஒளி பொருந்திய கடவுளர்கள் அக்கறையற்ற நிலையில் தாங்கள் அள்ளி வழங்கிய பரிசுகள் அனைத்தையும் திரும்ப பெற்று கொண்டனர். அவருடைய விழிகளிலிருந்து ஒளி கிரணத்தை பற்றி கொண்டு அவற்றை வெறு வழிகளாக்கினர். அவர் அருகில் இருந்த நிலை கொள்ளாத தன்மை கொண்ட திருமகளும் அவரை விட்டு நீங்கும்படி செய்தனர். புறம் சார்ந்த ஒளியினுடைய ராஜாங்கத்தில் இருந்து ஒதுக்கப்பட்டவராக இருக்கும் அவர் புறம் சார்ந்த பார்வை கொண்ட மனிதர்களிடம் இருந்தும் ஒதுக்கப்பட்டவர் ஆனார். இப்போது அவர் இரண்டு விதமான ஏகாந்த நிலைகளில் உறைகிறார். அவரது உள்ளார்ந்த ஆன்மாவுடன் ஒன்றியிருக்கும் ஏகாந்த நிலை, அமைதி நிறைந்த இந்த கானகத்தின் ஏகாந்த நிலை என இரண்டு ஏகாந்த நிலைகளிலும் அவர் இப்போது ஆழ்ந்திருக்கிறார். அந்த அரசருடைய புதல்வன் நான். என் பெயர் சத்தியவான். நான் இந்த கானகத்தில் திருப்தியுற்றவனாக வாழ்ந்து வந்தேன். ஏனெனில் இதுவரை நான் உன்னை அறிந்திருக்கவில்லை. என்னுடைய ஜீவனின் ஏகாந்தமானது உயர்ந்த ஆன்மாக்களின் சாந்தியத்தால் ஆட்கொள்ளப்பட்டிருக்கிறது. இயற்கையின் பிரம்மாண்டமான மென்பேச்சு எனக்கு உறவாகி உள்ளது. என்னை சுற்றியுள்ள இயற்கையின் அகண்ட தன்மையால் பேணி வளர்க்கப்படும் ஒரு மாணவனாக நான் விளங்குகிறேன். Great nature came to her, recovered child. I reign in a kingdom of a nobler kind than man can build upon dull matter's soil. I meet the frankness of the primal earth. I enjoy the intimacy of infant God. Page number four oh three.